Hi Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். பொதுவாக நம்ம காய்கறி செடிகளை தாக்கக்கூடிய ஒரு முக்கியமான டிசீஸ் அப்படின்னு சொன்னால் கேர்லி லீவ்ஸ். ஆமாங்க, இலை சுருட்டல் நோய் அப்படின்னு சொல்லுவோம். மிளகாய், தக்காளி, கத்தரி இந்த மாதிரி நிறைய செடிகளை இந்த நோய் வந்து தாக்கும். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்துட்டு இலை சுருட்டல் நோய்க்கு ஒரு சூப்பரான ரெமடி நான் சொல்ல போகிறேன். அதுவும் வந்து ஆர்கானிக் ரெமடி, அதாவது இயற்கை முறையில் எப்படி இலை சுருட்டலை தடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, மிளகாய் செடியில் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அளவுக்கு அதிகமான பூக்கள் மட்டும் இல்லைங்க, அளவுக்கு அதிகமாக அந்த இலை சுருட்டல் நோயும் தாக்கப்பட்டிருக்கு. இங்கே பாருங்கள், இது வந்துட்டு நார்மலாக எந்த பிரச்சனையுமே இல்லாத ஆரோக்கியமான இலைகளை கொண்ட ஒரு மிளகாய் செடி தாங்க. இந்த லீவ்ஸ் எப்படி பாருங்க, நல்லா ப்ளைனாக இருக்குது. அதே இந்த மிளகாய் செடி பாருங்கள், அந்த இலைகள் வந்துட்டு பாருங்கள் லைட்டாக மஞ்சளாக ஆரம்பிக்குது. அப்படியே இலைகள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்ட்ரிங்காகி, அதாவது சுருங்கி சுருங்கி இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. இந்த மாதிரி இலை சுருட்டலுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹீட் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதிகப்படியான வெப்ப ஆற்றல், அந்த வெப்பநிலை மாறுபாடு காரணமாக கூட இந்த இலை சுருட்டல் வரும். இலைகள் வந்து ஆரோக்கியமாக இருந்தால் தான் அந்த பூக்கள் நல்ல ஆரோக்கியமான காய்களை கொடுக்கும். இது வந்து பஜ்ஜி மிளகாய் செடி. அதிகப்படியான பூக்கள் மட்டும் இல்லை, பஜ்ஜி மிளகாய்களும் வர ஆரம்பிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னா, இந்த இலை சுருட்டலுக்கு உள்ளான அந்த இலைகளை முதல்ல நம்ம ப்ரூன் பண்ணி அகற்றிடணும். நார்மலாக இருக்கக்கூடிய இலைகளை விட்டுருங்க. பூஞ்சான் தாக்குதல், வைரஸ் தாக்குதல், இல்லை வெள்ளைப்பூச்சி ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இலைகளுக்கு பின்னாடி வந்து பாருங்கள். ஹீட் ஸ்ட்ரெஸ்ஸும் ஒரு காரணம் அப்படிங்கிறாங்க. அதாவது வெப்பம் அதிகமாகும் பொழுது அந்த இலைகள் வந்துட்டு அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயத்தில் அந்த கேர்லி லீஃப் வைரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைரஸ்னால் இந்த இலைகள் வந்துட்டு இலை சுருட்டல் நோய்க்கு உள்ளாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ரெமடியே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இலை சுருட்டலுக்கு உள்ளான இலைகளை வந்துட்டு கட் பண்ணி எடுக்கிறது தான். அடுத்து ஒரு சூப்பரான ஆர்கானிக் ஸ்ப்ரே நம்ம பண்ண போகிறோம். அப்படி பண்ணணும் அப்படின்னா இந்த இலை சுருட்டல் நம்ம கம்ப்ளீட்டாக வந்து க்யூர் பண்ணிடலாம். முதல்ல வந்துட்டு பூச்சி தாக்குதலுக்கு உள்ளான, வைரஸ் தாக்குதலுக்கு உள்ளான இலைகளை நம்ம அகற்றிடலாம். நம்ம கண்டுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த இலைகள் சுருங்கி சுருங்கி அப்படியே மஞ்சளாகி அப்படியே அந்த செடியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காய ஆரம்பிச்சிரும். இது வந்து ஆரம்ப கட்ட பாதிப்பு தான். ஏன்னா மேலே இருக்கக்கூடிய இலைகள் தான் வந்துட்டு சுருட்டப்பட்டிருக்கு. இங்கே கீழே பாருங்கள், இந்த இலைகள்லாம் ஆரோக்கியமாக இருக்குது.
இந்த கேர்லி லீஃப் வைரஸ், அதாவது இலை சுருட்டல் வைரஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு தடவை வந்து ரெமடி கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த செடியில் அடுத்து வந்துட்டு அந்த வைரஸ் நோய் வந்து தாக்காது. மிளகாய் செடி மட்டும் கிடையாதுங்க, அதிகமாக வந்துட்டு தக்காளி செடியும் வந்து இலை சுருட்டல் நோய்க்கு உட்படும். கத்தரி செடியில அந்த பிரச்சனை வரும், கொத்தவரங்காய் செடியில் அந்த பிரச்சனை வரும். இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட இலை சுருட்டல் பாதிக்கப்பட்ட, அதாவது இந்த இலைகள் சுருண்டு இருக்கக்கூடிய இலைகள் எல்லாம் நான் வந்து ஓரளவுக்கு ப்ரூன் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டேன். எல்லாம் ஒன்று தான் இல்லைங்களா? இப்போ நம்ம ஒரு சூப்பரான ஸ்ப்ரே ரெடி பண்ணிடலாம் ஆர்கானிக் முறையில்.
நாணத்தாலே கண்ணம் மின்ன மின்ன நடக்கும் நாடகம் என்ன.
நாணத்தினால கண்ணை சிவக்கலாங்க, ஆனால் அந்த கேர்லி லீஃப் வைரஸ்னால இலைகள் சுருங்குச்சுன்னா செடிகளுக்கு பாதிப்பு தானே. முக்கியமான இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வேப்பிலை ஒரு கைப்பிடி வந்து எடுத்துக்கிறேங்க. இதுக்கு பதிலாக வேப்பெண்ணெய், வேப்ப புண்ணாக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
இப்போ கேர்லி லீஃப் வைரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இலை சுருட்டல் வைரஸ் அழிக்கிறதுக்கு நம்ம ஹோம் ரெமடியாக ஒரு கைப்பிடி வந்து வேப்பிலையை நான் எடுத்துக்கிறேன். நான் வீட்டில் இருக்கக்கூடிய பூண்டு ஒரு 3 பூண்டு, என்கிட்ட வந்து ஒரே ஒரு செடி தான் வந்து அந்த இலை சுருட்டல் வைரஸ் நோய்க்கு பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால் நான் ஸ்ப்ரே வந்து கொஞ்சமாக ரெடி பண்ணுறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துக்கிறேன். இதை மூணையும் நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு நம்ம ஸ்ப்ரேக்குரிய திரவத்தை வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
முடிஞ்ச அளவுக்கு பேஸ்ட்டாக நான் அரைச்சிருக்கேன் பாருங்கள். இதில் அப்படியே தண்ணி சேர்த்துடலாம். என்கிட்ட வந்துட்டு சுத்தமான மழை நீர், இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால அந்த மழை நீர் வந்து பிடிச்சி வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட இந்த மழை நீர் பிடிச்சி வந்து ஒரு 10 நாள் ஆகுதுங்க. இது வரைக்கும் எந்த புழுக்கள் இதில் வரல. நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நான் ஒரு 1 லிட்டருக்கு வந்து இந்த ஸ்ப்ரேயர் திரவத்தை வந்து ரெடி பண்ண போகிறேன். அந்த பூண்டு வாசம் அப்படியே தூக்குது. ஒரு 1 லிட்டர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. அந்த இலை சுருட்டல் வைரஸ் வந்து பாதிக்கப்பட்ட செடிகளுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் வந்துட்டு சாதாரணமாகவே ஒரு மாதத்துக்கு ஒரு முறை மிளகாய் செடிக்கு, தக்காளி செடிக்கு இந்த ஸ்ப்ரேயரை மந்த்லி ஒன்ஸ் அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கேன். 30 நாள்லேருந்து 45 நாளைக்கு ஒரு முறை தெளிச்சிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா இலை சுருட்டல் வைரஸ் வந்து நம்ம செடிகளுக்கு வராமையே நம்மளால் வந்து பாதுகாக்க முடியும்.
நல்லா வடிகட்டிக்கணும். ஏன்னா வந்து நம்ம ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து ஸ்ப்ரே பண்ணணும். அந்த ஸ்ப்ரே அந்த இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்ப்ரேயில் வந்து இதை அடைச்சிக்கக்கூடாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து ஒரு 2 தடவை வடிகட்டி எடுத்துக்கோங்க. நான் 2 டைம்ஸ் வந்து வடிகட்டி எடுக்க போகிறேன். வடிகட்டி நம்ம ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துக்கலாம். நல்லா வடிகட்டிட்டேன். இப்போ வந்து நான் ஸ்ப்ரே பாட்டிலுக்கு வந்து மாற்றிக்கிறேன். இந்த ஸ்ப்ரே பாட்டில் வந்துட்டு நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலே வந்துட்டு ஜூஸ் பாட்டில் ஏதாவது இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நீங்கள் அதனுடைய இந்த ஸ்ப்ரே பார்ட் அந்த மேல் உள்ள பகுதியை மட்டும் கூட நீங்கள் தனியாக வாங்கிக்கிட்டு ஸ்ப்ரேயராக யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ஜூஸ் பாட்டிலில் இந்த மேல் இருக்கக்கூடிய அந்த டாப் இருக்கு இல்லைங்களா, டாப் போர்ஷன் மட்டும் நான் தனியாக வாங்கியிருக்கேன். இது ஒரு 50 ரூபாலேருந்து 70 ரூபாக்குள்ளே தான் வரும். பாருங்கள், அழகாக ஸ்ப்ரே வந்துருச்சு. நல்லா வடிகட்டி இருக்கும். இப்போ வாங்க செடிகளுக்கு அடிச்சிடலாம். இப்போ ஸ்ப்ரே நம்ம ரெடி பண்ணிட்டோம். அந்த இலைகள் மேலே நல்லா அடித்து விட்டுறலாம். இப்போ ப்ரூன் பண்ணிட்டதுனால ஒரு 10% பாதிப்புக்குள்ளான இலைகள் மட்டும்தான் இருக்குது. அதிக அளவு பாதிக்கப்பட்ட இலைகளை நம்ம ப்ரூன் பண்ணியாச்சு. இந்த செடிகளுக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணியாச்சு. இப்போ இந்த மிளகாய் செடியில் எந்த விதமான இலை சுருட்டல் நோயும் இல்லை. இருந்தாலும் நம்ம ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இந்த ஸ்ப்ரேயர்னால என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா இலை சுருட்டல் மட்டும் கிடையாதுங்க, இந்த வெட்டுக்கிளி தொந்தரவு இருந்தாலும் அது வந்து சரியாகும். வேறு ஏதாவது பூச்சி தாக்குதலும் இந்த செடிக்கு வந்து வராது. ஏன்னா நம்ம வேப்பிலை, மஞ்சள், பூண்டு எல்லாம் கலந்துருக்கிறதுனால மற்ற எந்த பூஞ்சான் தாக்குதலும் இந்த செடிகளுக்கு வந்து பாதிப்புக்கு உள்ளாகாது. அந்த அளவுக்கு வந்து நம்ம ரெடி பண்ண ஸ்ப்ரே வந்துட்டு பாதுகாக்கும். இப்போ மிளகாய் செடி மட்டும் இல்லைங்க, இது கொத்தவரங்காய் செடி. லேசாக இலை சுருட்டல் இருக்குது பாருங்கள். இந்த இலை வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு நம்ம தெளித்து விடலாம். பாதிப்புக்கு உள்ளாகாத செடிகளுக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதுனால இலை சுருட்டல் பாதிப்பு வராமல் நம்மளால் தடுக்க முடியும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா குட்டியாக ஒரு லைக் கொடுங்க. கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends, have a good day.
Subscribe, bell button click பண்ணுங்க.
காதலாலே கால்கள் பின்ன பின்ன.